பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 43, இறைவார்த்தை 2. நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா. தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய். நெருப்பு உன்மேல் பற்றி எரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்கள் நடுவில் கடந்து வந்து எங்கள் உள்ளத்தில் தங்கி எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை எங்களுக்கு தந்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உறுதி தரும் ஆவியை நீர் எங்களுக்குள் புகுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து உமது வார்த்தைகளின்படி நடக்க உமது அருமையான வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தைரியப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நன்றி. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்ததற்காக உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. குழந்தை பாக்கியத்தை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து தாய்மை பேற்றை கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி. உடல் நோயினால் வருந்திய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்த பொழுது அவருடைய நோய்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்து குணமாக்கி மீண்டும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க நீர் உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் எதையும் செய்ய முடியாது. நீர் எங்களோடு நடக்கவில்லை என்றால் எங்களால் நல் வழியில் நடந்து செல்ல முடியாது. ஆண்டவரே, நீர் எங்களுடைய வல கரத்தை பிடித்து எங்களோடு கூட நீர் இருக்கிறபடியினால் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்மை மறுதலித்த நேரத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். உம்மை விட்டு வழி விலகி சென்ற தருணத்திற்காக அந்த நேரத்திலே உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
உம்மை புறக்கணித்த தருணத்திற்காக மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உமக்கு எதிராக தீவினை செய்து நாங்கள் நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே தகப்பனே, எங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப எங்களை தண்டித்து விடாதபடி நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீரே. மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார் என்றும். ஆம் தகப்பனே, நாங்கள் மற்றவர்கள் செய்த குற்றங்களை மன்னிக்காமல் இருந்திருக்கின்றோம். நாங்கள் மட்டும் அது திரு சமூகத்தில் தேடி வந்து மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை மன்னித்து எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தும் பொழுது நாங்களும் மன்னிக்க பழகுகிறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்கள் எங்களை விட்டு அகன்று போகின்றன. நாங்களும் இந்த உலகத்தில் எச்சரிக்கையாக வாழ முடியும் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, எங்களுடைய சகோதர சகோதரர்கள் பாவம் செய்தால் அவர்களை எச்சரித்து அவர்களை கடிந்து கொள்ள நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தருவீராக. அவர்களுடைய பாவங்களை மன்னித்து மீண்டும் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையும் பலத்தையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் அது வார்த்தையை கொடுத்தீரே. என் மகனே மகளே, நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எந்த ஒரு தீமையும் எங்களை அணுகாது. ஆறுகளின் வழியாக கடந்து செல்லும் பொழுது எந்த ஒரு சோதனைகளும் பிரச்சனைகளும் கடந்து வராது. சுட்டெரிக்கக்கூடிய நெருப்புகள் எங்களை சூழ்ந்து வரக்கூடிய நேரத்திலே அவை எங்களை பற்றி எரிக்காது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் பக்கமாக மேலாகவும் கீழாகவும் இருந்து நீர் பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றீர். எங்களை சுற்றிலும் நீர் வேலியடைத்துக் கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுவர் சிறுமிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்கள் தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்து போய் வீட்டில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அவர்களுக்கு எதிராய் வரக்கூடிய சாத்தானுடைய கட்டுகள் அறுக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஏசாயா 41வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு எதிராக தீமை செய்கிறவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை எதிர்த்து போராடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுக்கு எதிராக அனைத்து கலக்கங்களையும் கலகங்களையும் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை அழ வைத்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை வேதனைப்படுத்தியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக புரணி பேசியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களை அழித்துவிட முடிவு கட்டி எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, பாதுகாக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் எங்களுடைய எதிரிகள் 7 வழியாக ஓடி போவார்களாக. இந்த நாளிலே தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. சிறிது கால துன்பங்களுக்கு பிறகு நீர் எங்களை சீர்படுத்துவீர், நீர் எங்களை உறுதிப்படுத்துவீர், நீர் எங்களை வலுப்படுத்தி நிலைநிறுத்தி இந்த உலகத்திலே வாழ செய்வீர் என்று விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நீர் எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருக்கின்றீர், எங்களை வழி நடத்தக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர், எங்களை சுமக்கக்கூடிய அன்பு தெய்வமாக இருக்கின்றீரே சுவாமி. அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். பிள்ளைகளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எல்லோரும் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களினால் ஆண்டவரை அவதிப்படக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடலில் வேதனை தாங்க முடியாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்குவதாக. இந்த நாளிலே என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு எச்சரிக்கையோடு மகிழ்ச்சியோடும் வாழ்வார்களாக. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.